ஒழித்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். கோளில் பொறியில் குணமிலவே என் குலத்தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் ஏன் அடி சேராதார். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாக தூவும் மழை. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பழந்தோம்பி காக்க ஒழுக்க தெரிந்தாமை தேரினும் அஃதே துணை. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றின் தோன்றாமை நன்று. ஒழுக்கமும் வாய்மையும் நாணம் இம்மூன்றும் இழுக்கார் குடிப்பிறந்தார். செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு. மிருநீர நீறுவர் கேண்மை பிறமதி பின்னீர பேதையார் நட்பு. நாள்தோறும் நூல்நயம் போலும் பல்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. நகுதற் பொருட்டு அந்த நட்டல் உலகின் கண் மேற்சென்று இடித்தாற் பொருட்டு புணர்ச்சி பழகுதல் வேண்டால் மோடிச்சென்றார் நட்பாங்கு கேண்மை தகரும். முகங்க நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநங்க நட்பது நட்பு. உடுக்கை இந்தவன் கைப்போலே ஆங்கு இடுக்கண் களையுமாம் நட்பு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை. கேடுள் இல்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றைய யானை. எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். செவிக்கு உணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் வியப்படும். எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவில்லார் என்னுடைய ஏனும் இல. வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கிச் செயல். எப்பொருள் எப்பொருள் எத்தன்மை ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அருள் செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருள் செல்வம் பூரியார் கண்ணும் உள. யாகாவாராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கு பட்டு. அடக்கம் அமரில் உய்க்கும் அடங்காமை ஆழியில் உய்த்துவிடும். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. வெள்ளத்தனைய மலர் நீற்ற மாந்தர்தம் உள்ளத்தையனே ஒழுகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னது கல்லார்கண் பட்ட திரு. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றார்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஒறுத்தார்க்கு ஒரு நாள் இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். நீடுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப் பெறும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறுபடச் செய்யாமை செய்யாமை நன்று. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். உள்ளுவதெல்லாம் உயிரல்லல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீற்று. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் வரும். நன்றி.
பாப்பாக்கு நல்லா நன்றி சொல்லுங்க.